கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் வந்து எந்த பார்க்க போகிறோம்னா, எந்த பகுதியிலிருந்து பார்க்க போகிறோம்னா, லூக்கா பத்தாவது அதிகாரத்தில் கடைசி சில வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பின் என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். லூக்கா பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறாரு. அந்த கிராமத்தில் வந்து மார்த்தாள் மரியாள் அப்படிங்கிற ரெண்டு பெண்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களோடு கூட அந்த வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த இடத்துல வந்து மார்த்தாள் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து பணிவிடை செய்வதில் ரொம்ப கவனமாகவும் தேவனுக்காக செய்யக்கூடிய அந்த ஒரு வேலையை வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்டடாக அந்த இடத்துல கவனச்சிதறலோடு அவ வந்து அந்த இடத்துல செஞ்சு செஞ்சிட்டு இருக்கிறாள். ஆனால் மரியாளை நம்ம பார்க்கும் பொழுது மரியாள் வந்து அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய பக்கத்தில் உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து சொல்வதை கேட்டு இயேசு கிறிஸ்து என்ன பேசுகிறாரு, இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை வந்து அவ கேட்டுக்கொண்டு இருக்கிறாள். ஸோ இந்த இடத்துல வந்து மார்த்தாள் நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம பார்ப்போம். நம்ம வந்து ஓ நான் சபைக்கு வந்து நான் இதை செய்யணும், சபைக்கு நான் அதை செய்யணும், நான் இப்படி இருந்தாதான் வந்து என்னைய மக்கள் பார்ப்பாங்க, தேவனை வந்து நான் தேவனுக்காக நான் இதை செய்யும் பொழுதுதான் தேவன் வந்து என் மேலே அன்பா இருக்கிறார், தேவனுக்காக நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நம்மளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்ம மேலே ஒரு பாரத்தை, தேவன் போடாத ஒரு பாரத்தை நம்ம மேலே போட்டுக்கிட்டு நம்ம வந்து கவனச்சிதறலோட நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்கோம். நம்மளால செய்ய முடியாத பொழுது நம்மளை நம்மளே ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து நான் தகுதியற்றவன், என்ன எனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்குள்ள நம்ம வந்துடுறோம். ஆனா தேவனாகிய கர்த்தர் வந்து மரியாளை குறித்து இந்த இடத்துல வந்து ஒரு சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறான்னா, மார்த்தா மார்த்தா, நீ வந்து எல்லா காரியங்களையும் குறித்து நீ கவனச்சிதறலோட நீ வந்து அந்த இடத்துல இருக்கும் பொழுது மரியாள் வந்து ஒரே ஒரு விஷயம்தான் தேவை, அந்த விஷயத்தை அவ தேர்ந்தெடுத்திருக்கிறா, அது அவர்கிட்ட இருந்து பறிக்கப்படாது அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொன்னதன் மூலமா நம்ம பார்க்கும் பொழுது கிறிஸ்துவ வாழ்க்கையில வந்து நம்ம பல விஷயங்கள் மூலமா நம்ம வந்து கவனச்சிதறல்களோடு இருந்தாலும் இருந்தாலும் தேவன் தே தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று. தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் வந்து தேவனோடு கூட நாம் நேரத்தை செலவிடுவதை மாத்திரம்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தாவே, இந்த பாவத்தின் விட்டு என்னால் வெளியில வர முடியல, இதுக்காக நான் சம் இதுக்காக நான் பண்றேன், நான் இப்படி பண்றேன், இதை விட்டா போதும், அதை விட்டா போதும், நான் இதை பண்ணா போதும், அதை பண்ணா போதும்னு நம்ம ரொம்ப அந்த இடத்துல நம்ம நம்மளே நம்மளே வருந்தி கொண்டிருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் சொல்வது ஒரே ஒரு காரியம், என்னிடத்துல நீ நேரத்தை செலவிடு, நான் உன்னை மாற்றிக்கொள்வேன், நான் உன்னை மாற்றுவேன். தேவனாகிய கர்த்தரிடத்திலையும் இந்த வேதாகமத்திலிடத்திலையும் நம்ம ஜெபிக்கும் பொழுது, நம்மளுடைய நேரத்தை செலவிடும் பொழுது தேவனாகிய கர்த்தரின் வார்த்தை நம்மளுடைய இருதயத்தை மாற்றும். தேவன் நம்மளுடைய இருதயத்தை மாற்றி தேவன் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். நம நம்ம மூலமா தேவன் செய்து முடிப்பார். அந்த இடத்துல தேவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று, தேவனோடு கூட நம் நேரத்தை செலவிடுவது. அதுக்கப்புறம் தான் கிறிஸ்தவன் நான் ஊழியம் செய்கிறதாகட்டும், நான் இதை செய்கிறதாகட்டும், அதை செய்கிறதாகட்டும், அது எல்லாம் இர- இரண்டாவது காரியமே தவிர முதலாவது காரியம் நான் தேவனிடத்துல நேரம் செலவிடுவது. தேவனிடத்துல நான் தினமும் காலையில காலையிலையோ இல்லை நேர எந்த நேரமாகட்டும் தேவனோடு கூட நான் செலவிடுவது ரொம்ப முக்கியமான காரியம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுமே தவிர நான் என்னதான் நான் முயற்சி பண்ணாலும், என்னதான் நான் நல்லது செய்யணும், நான் என்னதான் என்னை மாற்றிக்கணும்னு நினைச்சாலும் அது கண்டிப்பாக முடியாது. தேவனுடைய வார்த்தை மாத்திரமே மாற்றக்கூடிய வல்லமையை கொண்டிருக்கிறது. ஆமென்.